இந்த கோர்ட்டு கேஸில் சமரசம் ஆகிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும். யாராவது சம்மந்தப்பட்ட அவங்கள சுற்றி இருக்கவங்களாம் வந்து கலாட்டா பண்ணிகிட்டே இருப்பாங்க தெரியுமா? அவங்க பேரெல்லாம் எழுதுறீங்க. எழுதி அந்த பேப்பரை ஏழாக மடிக்கணும். அந்த கேஸ் நிச்சயமாக உங்களுக்கு வழிகாட்டி நல்ல விதமாக முடியும். இது நிச்சயமாக நடக்கிற கேஸ். குருச்சரணம். இந்த உலக மக்கள் இதை பார்த்துட்டு இருக்க ரொம்ப அறிவான செல்லங்கள் எல்லாரும் எல்லா விதமான நன்மைகளையும் பெற்று பெருவாழ் வாழணும்னு அந்த அம்மா வேண்டிக்கிறேன். இன்றைக்கி ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா கோர்ட் கேஸ். அது இல்லாத வீடுகள் நிறைய வீடுகளில் கோர்ட் கேஸ் இருக்கு இல்லையா? இந்த கோர்ட்டு கேஸில் சமரசம் ஆகிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி இருக்கும். அவங்க சமரசத்துக்கு வரணும். இந்த மாதிரி பண்ணுறதுக்கு ஒரு அருமையான மெத்தட் இப்போ சொல்ல போகிறேன். என்னென்னா, அதை நீங்கள் என்ன பண்ணணும், கோர்ட்டுக்கு நீங்கள் போகிறதுக்கு ரெண்டு வாரத்துக்கு முன்னால், பதினாலு நாளுக்கு முன்னால் இதை நீங்கள் செய்யணும். என்ன செய்யணும் அப்படின்னா, சிவப்பு குடமிளகா இருக்கு இல்லையா, அந்த சிவப்பு குடமிளகாக எடுத்துக்கணும். நீங்கள் இந்த குடமிளகாய என்ன பண்ணணும், பாதியாக வெட்டணும். ரெண்டு பாதியாக வெட்டிடுறீங்க. வெட்டிட்டீங்களா? வெட்டிட்டு ஒரு அதில் இருக்க விதையெல்லாம் எடுத்துடணும், க்ளீன் பண்ணணும். ஒரு பகுதியில் ரெண்டு பகுதியில் இருக்கிறதையும் க்ளீன் பண்ணிடணும். க்ளீன் பண்ணியாச்சா? க்ளீன் பண்ணதுக்கப்புறம் ஒரு ஒயிட் பேப்பர் எடுத்து உங்களுக்கு யார் யாரெல்லாம் பாதகமாக இருக்காங்க, யாரெல்லாம் உங்களுக்கு சமரசம் ஆகணும். இப்போ ஒரு கணவன் மனைவிக்குள்ளே டைவர்ஸ் கேஸில் இருக்கலாம், இல்லாட்டா ஒரு அண்ணன் தம்பியில் பாகப்பிரிவினையில் இருக்கலாம், ஏதாவது ஒரு கோர்ட்டில் இருக்கலாம், மற்றவங்க யாராவது பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்கலாம். அவங்கள நீங்கள் என்ன பண்ணலான்னா, யாராவது சம்மந்தப்பட்ட அவங்கள சுற்றி இருக்கவங்களாம் வந்து கலாட்டா பண்ணிகிட்டே இருப்பாங்க தெரியுமா? அவங்க பேரெல்லாம் எழுதுறீங்க. எழுதி அந்த பேப்பரை ஏழாக மடிக்கணும். ஒன் டூ த்ரீ ஃபோர், உங்களுக்கு ஏழு மடிப்பு நான் சொல்லி கொடுத்துருக்கேன். அந்த ஏழாக மடிக்கணும். மடிச்சிட்டிங்களா? மடித்து அந்த பேப்பரை இவங்கெல்லாம் சமரசத்துக்கு வரட்டும்னு எழுதிட்டீங்க. எழுதி அதை ஒரு குடமிளகா ஒரு பகுதி இருக்குல்ல, அதுக்குள்ளே வச்சிடணும். அடுத்து குடமிளகாவோட இன்னொரு பகுதி இருக்கா, அதில் என்ன பண்ணணும், வெந்தயம், சாதாரண வெந்தயம், அதுக்கப்புறம் காஞ்ச நம்மளுடைய அந்த தனியா, தனியாங்கிறது என்னது, கொத்தமல்லி, காஞ்ச கொத்தமல்லி, இலை இல்லை, அந்த காஞ்ச கொத்தமல்லி விதை இருக்கு இல்லையா, அது தனியா. அந்த தனியாவை எவ்வளவும் ஒரு மூணு ஸ்பூன் தனியா, அதுக்கப்புறம் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து வெந்தயம். இந்த எல்லாத்தையும் நல்லா சக்கையாக பொடி பண்ணிடுங்க. பொடி பண்ணி அதை இன்னொரு பகுதியில் வைக்கணும். இந்த ரெண்டு பகுதி வச்சதுக்கப்புறம் இந்த ரெண்டு பகுதியும் சேர்க்கணும். சேர்த்து அழகாக கட்டிடணும். எப்படி கட்டணும், ரெட்டு ரிப்பனால் நல்லா கட்டுங்க. ரெட்டு ரிப்பனால் கட்டிட்டு அதை எடுத்து ஃப்ரீசரில் வைக்கணும். உங்கள் வீட்டு இது ஃப்ரிட்ஜ் இருக்கு இல்லையா, அதுக்கு உள்ள ஃப்ரீசரில் வச்சுருங்க. ஃப்ரிட்ஜில் ஏன்னா பக்கத்து வீட்டுக்கு போய் அம்மா கொஞ்சம் வச்சுக்கிறேம்மா அப்படின்னு சொல்லி கொண்டு வச்சுருங்க, தப்பு இல்லை. ஃப்ரிட்ஜில் ஃப்ரீசரில் வைக்கணும். ஃப்ரீசர்னால் ஐஸ் வைப்போம்ல, அந்த கம்பார்ட்மெண்ட்டில் வச்சிடணும்.
அது அந்த கேஸ் முடிகிற வரைக்கும் அதுக்குள்ளேயே இருக்கட்டும். அது என்ன ஆனாலும் சரி, அந்த கேஸ் நிச்சயமாக உங்களுக்கு வழிகாட்டி நல்ல விதமாக முடியும். இது நிச்சயமாக நடக்கிற கேஸ். நல்லா புரிஞ்சுக்கோங்க கண்ணுங்களா. ஒன்றே ஒன்று, அந்த சிவப்பு மிளகாய், இங்கே வெந்தயம், அப்புறம் தனியா. புரிஞ்சிச்சா? ப்ராப்பராக எழுதணும். அந்த எழுதுற கூட ரெட்டிங்கிட்ட எழுதினா என்ன நல்லது புரிஞ்சா? ரெட்டிங்கன்னா நீங்கள் அந்த க இங்கு வந்து கரையக்கூடாது. கரையாமல் இருக்கிற பால் பாயிண்டில் எழுதுங்க. ரெண்டு பால் பாயிண்டில் எழுதுனீங்கன்னா சூப்பராக இருக்கும். அதில் எழுதி உள்ளே வச்சுருங்க. வச்சு ஏழு மணிக்கு மடித்து அந்த பேப்பரை அழகாக உள்ளே வச்சு இதையே வச்சு அழகாக ரெண்டு ஒன்றா சேர்த்து ரெண்டே சேர்த்து அழகாக கட்டிடுங்க. புரிஞ்சுதா? இதை மட்டும் செய்யுங்க கண்ணுங்களா, நிச்சயம் வெற்றி. Okay, I love you all my lovely children. Good luck கண்ணுங்களா. பாய்.